எஸ்பிஓவில் முக்கியமான அப்டேட் வந்து சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருந்தார். நம்ம அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்குறோம். நோட்டீஸ் போர்டில் எல்லோரும் கேட்டிருப்பீங்க. சப்போஸ் கேட்காதவங்க இந்த டீட்டெயில்ஸு கேட்டுக்கோங்க. இனி புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் இதை கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? ஃப்ரீ ஜாயினிங் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு உண்டான கன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீக்கு பதினொன்று டு பதிமூணாம் தேதிக்குள்ளே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு கீழே ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். sbo பற்றின ஃபுல் அப்டேட்ஸு டீட்டெயில்ஸு என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எஸ்பிஓவில் மூணு லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் தான் ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறதா சார் சொல்லுவார். சரிங்களா? பேலன்ஸ் இருக்கிற ஒன் லேக் மெம்பர்ஸ் வந்து அப்டேட் பண்ணலை, Profile bank details வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக ப்ரொஃபைல் வந்து பேங்க் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். பிரேக்குக்கு அப்புறம் வந்து அந்த எடிட் பண்ணுற ஆப்ஷன் வந்து வராது, கம்பல்சரி வராதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒன் லேக் மெம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இந்த இடத்துல அப்டேட் பேங்க் டீட்டெயில்னு வரும். அதில் போனீங்கன்னா நீங்கள் உங்களோட பேங்க் டீட்டெயிலு அப்டேட் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைலில் போய் உங்கள் ப்ரொஃபைல் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பழைய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த ஆறு ஐடி போட்டிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரே பேன் கார்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது அப்படி வைக்க முடியாது. இப்போ மூணு ஐடிக்கு நீங்கள் ஒரு பேன் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் ஜாயின் பண்ண எல்லாத்துக்குமே இந்த ஆப்ஷன் இருக்குது, இனிமேல் வரப்போகிறவங்களுக்கு அது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சப்போஸ் உங்கள் உங்கள் இதில் ஆறு ஐடி ஒரே ஃபேமிலியில் ஆறு ஐடி போட்டிருந்தீங்கன்னா மூணு ஐடிக்கு நீங்கள் ஒரு பேன் கார்டும் இன்னொரு மூணு ஐடிக்கு நீங்கள் வேறவங்களோட பேன் கார்டும் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கம்பல்சரி வந்து மூணு ஐடிக்கு மட்டும்தான் நீங்கள் பேன் கார்டு யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ இருக்கிற ஜாயின் பண்ணியிருக்கிற மெம்பர்ஸ், அதாவது இந்த த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான். இனிமேல் வர்றவங்களுக்கு ஒரு ஐடிக்கு ஒரு பேன் கார்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? அந்த ஒரு ஃபேமிலியில் அஞ்சு ஐடி ஆறு ஐடி போட்டவங்க வந்து வேறவங்க ஐடி, அதாவது வேறவங்களோட பேன் கார்டு வந்து நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மூணு ஐடிக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. சரியா? அது அது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகு ரெகுலேஷன் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து sbo வந்து லீகலாக எந்த ஒரு இதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாத அளவுக்கு கொண்டு போகணும்னு சார் சொல்கிறாரு. சரிங்களா? அப்புறம் பிரேக் முடிஞ்சதுக்கப்புறம் sbo வந்து பெரிய அளவில் எல்லா பக்கமுமே நம்ம லைஃப்பில் எங்கே பார்த்தாலும் sbo வந்து ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. ஸோ அது பிரேக்கு அப்புறம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கண்டிப்பாக எல்லோரும் ரூல்ஸு பார்ட் டைம் ஜாப் மாதிரி இல்லாமல் தனித்துவமாக தெரியும்னு சொல்கிறாங்க. அதுக்குண்டான வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? எல்லாத்துக்குமே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச எஸ்பிஓவில் இருக்கிறவங்களுக்காகட்டும், இனிமேல் ஜாயின் பண்ண போகிறவங்களுக்காகட்டும், நீங்கள் எல்லாருமே மஸ்ட்டு இந்த விஷயத்தை அவங்களுக்கு சொல்லிடுங்க. சரியா?
அடுத்து வந்து எஸ்பிஓவில் பேன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறவங்க மட்டும், அதாவது பிரேக்குக்கு முன்னாடி நீங்கள் அப்டேட் பண்ணலைனாலும் அது ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் மறுபடியும் அந்த ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பேன் கார்டு அப்ளை பண்ணி இன்னும் வராதவங்களுக்கு, எஸ்பிஓவில் பேன் கார்டு அப்ளை பண்ணி இன்னும் வராதவங்களுக்கு, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக எல்லாருமே பேன் கார்டு வந்து டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணிடுங்க. சரிங்களா? பேன் கார்டு வந்து அப் fill பண்ணுறதுல வந்து நிறைய பேர் ஃபேக் ப்ரூஃப் வச்சுருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் வந்து உங்கள் தவறான டீட்டெயில்ஸ் வந்து வச்சுருந்தீங்கன்னா உங்களோட ஐடி வந்து கம்பல்சரி சஸ்பெண்ட் செஞ்சுருவோம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? கரெக்டான பேன் கார்டு தானா வச்சுருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி ஃபேக் ப்ரூஃப் வச்சுருந்தீங்க, அதாவது பேன் கார்டு டீட்டெயில்ஸ் வந்து மாற்றி தவறுதலாக வச்சுருந்தா இல்லை ஃபேக்காக வச்சுருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இன்னொரு டைம் வந்து அந்த சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் நீங்கள் போயிட்டு தப்பாக ஏதாவது மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அந்த ஐடி வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பேன் கார்டு வைக்கிறதுல. சரிங்களா? புதுசாக வரவங்க வந்து பேன் கார்டு வந்து கட்டாயம் ஜாயின் பண்ணும்போதே வச்சுருக்கணும். சப்போஸ் பேன் கார்டு சர்வீஸு கொடுத்துருக்குறவங்க வந்து ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்து அவங்களுக்கு டைம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் பேன் கார்டு வைக்கலைன்னா உங்களோட வந்து நெக்ஸ்ட் வித்ட்ரா வந்து கொடுக்க முடியாது. அதாவது பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வித்ட்ரா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது சார் லீகலாக வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா sbo சொல்கிற விஷயங்களை வந்து மஸ்ட்டு எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் இந்த ஃப்ரீ ஜாயினிங் இருக்குது இல்லைங்களா, அந்த வந்து ஃப்ரீயாக ஜாயினிங் கொடுக்கலாமா, அப் ரீஃபண்டபிள் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பழைய மெம்பர்ஸ்க்காகட்டும் இது வரைக்கும் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ரீஃபண்டபிள் பண்ணுறதா ஒரு கன்ஃபர்மேஷன். அது இன்னும் கிடைக்கல. அது ஒன் ஆர் ஃபோர் டேஸ்க்குள்ளே கிடச்சிரும் சொல்லியிருக்காங்க. அந்த கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சின்னா பன்னெண்டுக்குள்ளே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடும், கிடச்சிரும், அதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அந்த பதிமூணாந்தேதி வந்து மறுபடியும் ஒரு அப்டேட் கொடுக்குறோம். நம்ம sbo வந்து எப்போ ஓப்பன் ஆகுது அந்த டீட்டெயில்ஸ் அந்த கன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஜாயினிங் கொடுக்கலாமா அண்ட் ரீஃபண்டபிள் சம்மந்தமான வேலைகள் வந்து அது எப்படி கன்ஃபர்மேஷன் கிடச்சதுன்னா அதுக்கு அது தெரிஞ்சுட்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதுக்குண்டான வேலைகள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம், பதிமூணாந்தேதி உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் லாஸ்ட்டு வித்ட்ரா கொடுத்தவங்க வந்து அமௌண்ட்டு வரலன்னு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில் இருக்கு இல்லையா, அதாவது நெட் பேங்கிங் மொபைல் பேங்கிங் வச்சுருப்பீங்க, அதில் போய் எகைன் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒன் டைமுக்கு ஒரு டென் டைம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அல்லது உங்கள் பாஸ்புக் வச்சுருப்பீங்க, இல்லைன்னா அந்த பாஸ்புக்லேயோ, அப்படி பாஸ்புக் தெரியலைன்னா நீங்கள் பேங்க்கில் போய் அதுக்குண்டான அதை செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் அப்படி வராத இதுக்கு நீங்கள் வந்து அது வீடியோ ப்ரூஃபாக வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வரலன்னு சொல்கிறாங்க, அதுக்குண்டான ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ கமாண்டர்ஸ்க்கு வந்து ஒரு டைம் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதை விட்டுருங்க. மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க ரிப்ளை பண்ணலைன்னா அப்புறம் நீங்கள் வேறு கமாண்டர்ஸ்க்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது வரைக்கும் உடனே ரிப்ளை பண்ணலன்னு யாரையும் சொல்லாதீங்க அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? பிரேக்குக்கு அப்புறம் இது வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு வரதா சாரு சொல்கிறார். சரிங்களா? இப்போ பதிமூணாந்தேதி இதுக்கு உண்டான அப்டேஷன் நம்மளுக்கு கிடச்சிரும். ஃப்ரீ ஜாயினிங் ரீஃபண்டபிள் இருக்கா இல்லையா அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா?
வந்து இந்த ரெண்டு சர்வீஸ் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, குளோபல் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பேன் கார்டு, அப்புறம் இன்கம் டேக்ஸ் சர்வீஸ், அந்த மாதிரி அது ரிலேட்டடான ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும், தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எஸ்பிஓவில் இருக்கிறவங்க எல்லாருமே இது கண்டிப்பாக கேளுங்க. உங்களுக்கு விருப்பப்படுறவங்க இந்த ரெண்டு சர்வீஸ்லேயும் ஜாயின் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. offer வந்து இந்த மந்தோட முடியுது, சரிங்களா? அது ரிலேட்டடான இம்பார்ட்டண்ட் இந்த விஷயம் வந்து நீங்கள் உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் கன்வே பண்ணுங்கள், சரிங்களா? எஸ்பிஓவில் இருக்கிற எல்லாருமே மஸ்ட் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குளோபல் சர்வீஸ் வந்து PAN card income tax apply பண்ணுறது அந்த சர்வீஸ் வந்து இந்த மந்தோட முடியுது. ஆயிரரூபா வந்து பேக்கேஜு. நெக்ஸ்ட் மந்த் வந்து மேபி ஃபைவ் ஹண்ட்ரட் அல்லது தௌசண்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது ஐடிஆர் ஒன்னுங்கிற அந்த ஃபார்ம் வந்து அதோ அந்த ரிலேட்டடான அமௌண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க. அது இப்போ தான் அது ஸ்டார்ட் பண்ணதுனால offer மூலமாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது கம்மியான அமௌண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து இந்த offer வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடான அந்த அப்டேட் வந்து அதுவும் இந்த ம மந்த் பத்தாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அந்த சர்வீஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க பத்தாந்தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து அந்த கம்பெனிக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆஃபரும் இந்த பத்தாந்தேதிக்குள்ளே முடிய போகுது. அதுக்கு மேலே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதாவது stock market basic basic combo and advanced காம்போன்னு ரெண்டு சர்வீஸ் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு நாலேஜும் தெரியாதவங்க வந்து பேசிக்கில் ஜாயின் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷேர் மார்க்கெட் பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்க வந்து அட்வான்ஸ்டு காம்போவில் ஜாயின் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அந்த அட்வான்ஸ்டு காம்போவில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் அந்த கம்பெனியோட லைவ் மீட்டிங் வச்சுருக்காங்க, சரிங்களா? அதாவது அந்த அட்வான்ஸ் காம்போ எடுக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு நாலஞ்சு கம்பெனி சேர்ந்து உங்களுக்கு லைவாக டெய்லி அந்த மானிட்டர் ஆன்லைன் கிளாஸஸ்ங்கிறாங்க, சரிங்களா? அதில் எப்படி ஷேர் மார்க்கெட்னால் என்ன, அதில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதில் அது அது ரிலேட்டடான விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கிறதுக்காக இந்த கிளாஸஸ் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃப்ரீயாகவே எடுக்கிறாங்க, சரிங்களா? இன்னும் ஜாயின் பண்ணவே இல்லை. அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து அதாவது அதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பப்படுறவங்க இந்த பத்தாந்தேதிக்குள்ளே அட்வான்ஸ்டு காம்போவில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த கிளாஸஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஜாயின் பண்ணிக்கோங்க. மேபி நீங்கள் அதுக்குண்டான கைடன்ஸ் வந்து கம்பெனி பற்றின வேறு அதர் கொஸ்டின்ஸ் வந்து கம்பெனிகிட்ட எதுவும் கேட்கக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கு தே இந்த ரெண்டு சர்வீஸுமே, அதாவது ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், PAN card Aadhaar card details அந்த ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதாகட்டும் வந்து இப்போ கம்மியான அமௌண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. offer வந்து முடிய போகுது. இந்த பத்தாந்தேதிக்குள்ளே ஷேர் மார்க்கெட் முடிய போகுது ஆஃபரு. இன்னொன்று இப்போ இது அப்ளை பண்ணுறவங்க குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எஸ்பிஓவோட அப்டேட்டு. கண்டிப்பாக பிரேக்குக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு நிலையான வருமானம் வந்து sbo மூலமாக குயிக்காக நம்மளுக்கு பேமெண்ட் வர மாதிரி, சரிங்களா? வித்ட்ரா கொடுத்ததும் குயிக்காக சே வர மாதிரி, அப்புறம் ரீஃபண்டபிள் வந்து கொடுக்குற மாதிரி, அந்த ஃப்ரீ ஜாயினிங் இருக்கா இல்லையா, அந்த கன்ஃபர்மேஷன் எல்லாம் அதுக்கு உண்டான வேலைகள் போயிட்டுருக்கு. அது வந்து கன்ஃபார்மாக இருக்கா என்னென்னு பதிமூணாந்தேதி சார் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருமே எஸ்பிஓவில் இருக்கிற எல்லா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all, thank you for வாட்சிங்.